சுகர் இருக்க பர்சனா நீங்க எங்க உங்க சுகர் அடுத்தடுத்த சிஸ்டமை பாதிக்கும் அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்ட்டு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது உங்க doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டயபெட்டிஸ்னால வரக்கூடிய நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்ல ஒன்னான diabetic retinopathy அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த diabetic retinopathy வராம எப்படி தடுக்கலாம் அப்படின்றதான் முக்கியமா நான் இன்னைக்கு இந்த வீடியோல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். யூஸ்வலாவே சுகர் இருக்க பேஷண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகருக்கு மருந்து எடுத்துட்டு இருந்தாலும் சரி, எடுக்கல அப்படின்னாலும் சரி, அடுத்தடுத்த சிஸ்டம் வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்களான ரெட்டினோபதின்னு சொல்லுவோம், கண்ணை பாதிக்கும். அதே மாதிரி நெஃப்ரோபதி, நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம், நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ். அப்போ இது வராம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நான் ஆல்ரெடி வந்து சுகருக்குள்ள வந்துட்டேன், ஆனா எனக்கு வந்து சுகர் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதுல முக்கியமான விஷயம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டயபெட்டிக் ரெட்டினோபதியை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்க பர்சன் எனக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்றீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து ரெட்டினோபதி ஸ்டேஜ்குள்ள போகாம உங்களை வந்து காப்பாத்திக்க முடியும். ஃபர்ஸ்ட் ரெட்டினோபதி வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அறிகுறிகள் என்னென்ன, எதனால ரெட்டினோபதி ஸ்டேஜ்க்கு போகும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சுகர் எப்பயுமே வந்து நீங்க வந்து கண்ட்ரோல்லே வச்சுட்டு இருந்தா கூட என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தடுத்த சிஸ்டம்ஸை வந்து பாதிப்படைய செய்யும். ஏன் அப்படின்னா அங்கே சுகர் இன்னும் சர்க்குலேட் ஆகிட்டே தான் இருக்கு. என்னதான் நீங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே இருந்தாலும் அது வந்து அடுத்தடுத்த சிஸ்டம்க்கு ரீச் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதுல என்னென்ன அறிகுறிகளை வச்சு உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க வந்து கண் பார்வை வந்து மங்குறதுக்கு முன்னாடியே வந்து கண் வந்து பிளர் ஆகும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து விழிகள் தெரியும், எழுத்துக்கள் தெரியும், ஆனா வந்து சில வந்து டபுள் டபுளா தெரிகிற மாதிரி இருக்கும். அது வந்து எப்பவுமே இருக்காது. சின்னதா டக்குன்னு வந்து ஒரு விஷயம் படிக்கும் போது உங்களுக்கு அப்படி தெரியும். அப்புறம் வந்து கண்ணை கரெக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா தெரியும். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுல இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் பறக்கிற மாதிரி இல்லை அங்கங்க எழுத்து இருக்கிற மாதிரி காத்துலேயே தெரியும். இந்த விஷயங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்ததுதான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண் பார்வையே வந்து மங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் இருக்கிறப்பவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே சுகர் இருக்க பர்சன்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து கண்ணை வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போவே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட சில உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக நமக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு நன்மை தரக்கூடிய நெல்லிக்காயாக இருக்கலாம், இல்லை வந்து பீட்ரூட், கேரட், இந்த மாதிரியான விட்டமின் கே நிறைய இருக்கிற ஃபுட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் மீனையுமே சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணுக்கு நல்ல விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சிஸ்டம் யூஸ் பண்ணுற ஆளாக இருக்கீங்க, இல்லை மொபைல் யூஸ் பண்ணுற ஆளாக இருக்கீங்கன்னா ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுங்கள். இல்லை உங்கள் வேலையே வந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன் சம்மந்தப்பட்டு தான் இருக்குது அப்படின்னா இப்போது நமக்கு கடைகளில் வந்து அந்த ப்ளூ ரே கிளாஸ் அப்படின்னே கிடைக்கிது. அதாச்சும் நம்ம சிஸ்டம்ல இருந்தோ இல்லை மொபைல்ல இருந்தோ வரக்கூடிய யூவி லைட்ல இருந்தோ ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவே அந்த லென்ஸ் கிளாஸஸ் நமக்கு அவைலபிளாக கிடைக்கிது. அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணலனாலும் ஒரு மினிமலாக உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ரெகுலராக வந்து அந்த வெப்பத்தன்மையை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக உங்கள் உடம்பு சூடை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு வரணும். வாரத்துக்கு 2 நாள் வந்து கண்டிப்பாக வந்து தலையில இருந்து கால் வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. நல்லெண்ணெய் வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உடல் வெப்பம் வந்து தணிய ஆரம்பிக்கும். அது மூலயமா உங்க கண்ணுக்குமே வெப்பம் போகாம கண்ணு எப்பயுமே குளிர்ச்சியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுவுமே வந்து அந்த பார்வை மண்டலத்தை வந்து அஃபெக்ட் பண்ணாம இருக்கும். இப்போ சுகர் இருக்க பேஷண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக கண்ணில் அஃபெக்ட் ஆகிறது ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டினா தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து அந்த சூடு வந்து ரொம்ப முக்கியம். சூடு வந்து கண்ட்ரோலாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெட்டினால இருக்கக்கூடிய நாளங்கள் வந்து பாதிப்படையாம இருக்கும். அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு நம்ம எக்ஸ்டர்னலாக சில எக்ஸசைஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க டெய்லியும் எழுந்துக்கிறீங்க அப்படின்னா காலையில எழுந்த உடனே கண்ணுக்கு நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா கண்ணை வந்து மூடி வச்சுக்கிட்டு கண் அந்த உள்ள இருக்கிற கழிவிழியை மட்டும் மேலே சைடில் இந்த சைடில் கீழே இந்த 4 மூமெண்ட்டுமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 வாட்டி பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கண்ணுலையுமே அந்த மாதிரி பண்ணணும். கண்ணை மூடி வச்சுக்கிட்டு கண்ணை மேலே சைடில் சைடில் கீழே பண்ற மாதிரி ரொட்டேஷன் பண்ணிட்டு வாங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அவசியம் இல்லை. பொறுமையாக ஃபர்ஸ்ட் கண்ணை மேலே கொண்டு போங்க, அதுக்கப்புறம் இந்த சைடில், அப்புறம் கீழே, அப்புறம் இந்த சைடில் அப்படியே இப்படி கனெக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே வந்து கையை வந்து நல்லா வந்து ரப் பண்ணிட்டு இதுல ஒரு சூடு நமக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த சூடையுமே கண்ணில் ஒத்தி வைக்கிறதும் ரொம்ப நல்லதுதான். இந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே கண்ணில் வந்து சூடை ஒத்தி வச்சுட்டு இந்த எக்ஸசைஸ் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஐ மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து கண் பார்வை மங்குதல் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணி கொண்டு போகலாம். இப்போ இதெல்லாம் வந்து நான் எக்ஸசைஸ் மாதிரி சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ வந்து நம்ம நேச்சுரலாக உள்ளுக்கு சில மருந்துகள் எடுக்கிறது மூலயமா, அதாவது நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களை வச்சே வந்து உங்களுக்கு அந்த கண் பார்வை பிரச்சனைக்கு போகாத அளவுக்கு நம்ம தடுக்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நெல்லிக்காய் தான். ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயை வந்து நீங்கள் அப்படியே வந்து கடிச்சு மென்று முழுங்குறது மூலியமாகவும் நன்மை கிடைக்கும். இல்லை எனக்கு கடிச்சு மெல்ல முடியல அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் எடுத்து நல்லா இடிச்சு ஜூஸ் ஆக்கிட்டு அந்த ஜூஸை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண் பார்வை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். டயபெட்டிக்ஸ் ரெட்டினோபதியிலேருந்து நீங்கள் ரிவர்ஸில் வரலாம். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணுக்கு வந்து ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கிற பர்சன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, திரிஃபலா பொடியை வந்து வாங்கிட்டு வந்துட்டு நைட்டே வந்து ஒரு உங்களுக்கு வந்து கண்ணை கழுகிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு வச்ச தண்ணியில் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு திரிஃபலாவை போட்டுட்டு ஊற விட்டுருங்க. அது நைட் ஃபுல்லாக வந்து ஊறிட்டு இருக்கட்டும். காலையில் ஏஞ்சி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கழுகி விடலாம். கழுகணும்னா என்னன்னா, நீங்கள் போட்டு தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜென்டலாக வந்து அதை மேலே வந்து அப்படியே ஊற்றி விட்டீங்கன்னா கூட போதும். ஆனால் வடிகட்டி தான் இதை வந்து செய்யணும், கண்ணை மூடிக்கிட்டு தான் செய்யணும். இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நீங்கள் திரிஃபலா எப்படி உள்ளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் திரிஃபலா கூட ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அதையுமே நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வர்றது மூலயமாவும் உங்களோட கண்ணோட பார்வை வந்து நல்லாயிருக்கும். கண்ணோட மசில்ஸு, அதுக்கப்புறம் கண்ணில் இருக்க சிறு சிறு நாளங்கள் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறது மூலியமாகவும் உங்களுக்கு கேட்ராக்ட்ல இருந்து கூட இது உங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திராட்டகம் அப்படின்னு சொல்லுவோம். திராட்டக எக்ஸசைஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு கேண்டிலை வந்து ஒரு ரூமோட சென்டர்ல வச்சிடணும். எப்படின்னா, அந்த ரூம் வந்து ஃபுல்லாக டார்க்ல இருக்கணும். அந்த ரூம்ல வேற எந்த லைட்டும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லை ஒரு விளக்கோ கரெக்டாக உங்க கண் பார்வைக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள இருந்து அது ஒரு 3 மீட்டர் அளவில் இருக்கலாம். அந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிட்டு ஒரு கேண்டிலை மட்டும் மெழுகுவர்த்தி வச்சு ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கரெக்டாக வந்து அந்த தீபத்தோட முனையை மட்டும் நீங்கள் வந்து கண் பார்வை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கண் சிமிட்டாமல் பார்க்கணும். கண் சிமிட்டாமல் எவ்வளோ நேரம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக கண்ணில் இருந்து உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிரும். அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்கலாம். இது முக்கியமான விஷயம். சுற்றி வேற எந்த லைட்டும் இருக்கக்கூடாது. ஒரு இருட்டு அறையாக தான் இருக்கணும். அந்த அறைக்குள்ள வந்து மெழுகுவர்த்தியோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும். முனையை மட்டும்தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, விஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கண்ணில் இருக்க நச்சுக்கள் வந்து அந்த நம்ம கண்ணீர் வழியாக வந்து வெளியேறதையும் பார்க்கலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் உங்களுக்கு நீங்கள் அந்த அப்சர்வ் பண்ணுற டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் தான் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா, அடுத்து வந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுறது மூலயமாகவும் நீங்கள் டயபெட்டிக் ரெட்டினோபதியிலேருந்து வெளியில் வரலாம். அதே மாதிரி இப்போ எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்ணுக்கு இப்போ எக்ஸசைஸ் பண்ணலாம்னு சொல்லியாச்சு இல்லையா? இந்த எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கண்ணு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி இருக்க டைம்லையும் இல்லை நார்மலாகவே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க.
விளக்கெண்ணெய் எடுத்துட்டு கண்ணை மூடிட்டு கண்ணை சுற்றி இருக்க இந்த பகுதிகளில் வந்து ஜென்டலாக வந்து மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். இது பண்ணுறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கண்ணில் சேர்ந்துருக்கிற நீர் வந்து வெளியாகும். உங்களுக்கு கண்ணில் இருக்க சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது மூலயமா உங்களுக்கு குளோகாமால இருந்தோ இல்லை வந்து கேட்ராக்ட்ல இருந்தோ இல்லை அந்த கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில இருந்தோ நீங்கள் வந்து ரிலீஸ் ஆகலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து கண் சம்மந்தப்பட்ட நாள் அப்படின்னே வந்து சுகர் பேஷண்ட்ஸ்னால் நீங்கள் அதுக்குன்னே வந்து ஒதுக்கி வச்சுட்டு அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கண்ணுக்கு எது எதெல்லாம் நல்லதோ அந்த விஷயத்த மட்டும் அன்னைக்கு பண்ணுற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரியான சாப்பாடு மட்டும் எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் வச்சுக்கிறதுமே உங்களுக்கு நல்லது. இப்போ காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு திரிஃபலா வச்சு அதை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜென்டலாக ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த திராட்டக எக்ஸசைஸை அன்னைக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து கண்ணுக்கு நல்லா இருக்கக்கூடிய அந்த கேரட்டாக இருக்கட்டும், இல்லை காய்கறிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம கீரைகள் சொல்லுவோம் இல்லையா, கீரை வகைகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அந்த காஞ்ச திராட்சைகள், உலர்ந்த திராட்சைகள், அதுக்கப்புறமா வந்து ஆல்மண்ட்ஸ் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கிற ஃபுட்ஸை மட்டும் அன்னைக்கு எடுத்துக்கிட்டு நைட்டில் வந்து சீக்கிரமாக உறங்குறதுமே, அதாவது வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லது. கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட என்னென்ன இது வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம சொன்ன மாதிரி உலர்ந்த திராட்சைகள் எடுத்துக்கலாம், கேரட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. முக்கியமானது முருங்கைக்கீரை, அதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸ் ரெட்டினோபதி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.